1000 பேர் உங்களை குழியில தூக்கி போடலாம், 1000 பேர் உங்களை நசுக்கணும்னு நினைக்கலாம், 1000 பேர் உங்களை அழிக்கணும்னு நினைக்கலாம், 1000 பேர் உங்களை நசுக்க நினைக்கலாம், 1000 பேர் உங்களை ஒண்ணுமில்லைன்னு சொல்லலாம், 1000 பேர் உங்க தரிசனங்களை உங்க சொப்பனங்களை என்ன பண்ணலாம், நிர்மூலமாக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் மேல பிரியமா இருந்தால் நிச்சயமா எத்தனாயிரம் பேர் தூக்கி போட்டாலும் யோசேப்ப சொந்த சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, குழியில தூக்கி போட்டாங்க. ஏன் தெரியுமா? யோசேப்பு சொன்னா, உங்களுக்கெல்லாம் நான் தான் படி அளப்பேன்னு சொன்னான். உங்க எல்லாருக்கும் நான் தான் ஆகாரம் கொடுப்பேன் அப்படின்னா. அவங்க அன்னைங்கெல்லாம் நல்ல அறிவாளிங்க, அவங்களுக்கு அந்த அறிவு வேலை செய்யும். சில நேரம் நம்மளுக்கு அறிவு தான் நிறைய வேலை செய்யும். அவங்க அன்னையெல்லாம் சொன்னாங்க, இவன் படியாலேருந்து நம்ம சாப்பிட்றதா, நேற்று பிறந்த பொடி பையன் இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாம என்ன பண்ணிட்டாங்க, அவனை தூக்கி குழியில போய் போட்டாங்க. அதுல 2 பேர் இறக்கம் உள்ளவன் குழியில இருந்து அவனை தூக்கி அடிமை இடத்துல போய் என்ன பண்ணிட்டாங்க, வித்துட்டாங்க. எல்லாம் தேவ செயல் இது, தேவன் வழி நடத்துதல் இது. ஆமென். அடிமை இடத்துல இருந்து அங்க ஒரு பழி சுமத்தப்பட்டு சிறைச்சாலை தள்ளப்பட்டாச்சு. சிறைச்சாலையில சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்குது அவனுக்கு. இப்ப பாருங்க, உலகம் முழுவதும் பஞ்சம். ஆனா யோசேப்பு அங்க அரச யோசேப்பை கூப்பிட்டு சொப்பனத்துக்கு விளக்கம் கொடுக்குறான். விளக்கம் கொடுத்தோன்னா யோசேப்பு தான் இப்ப பிரதம மந்திரி ஆயிட்டார் இந்த பார்வோன் மன்னன் தேசத்துக்கு. இப்ப அவங்க கூட பிறந்த எல்லாரும் அவனிடத்துல தான் என்ன பண்ணாங்க, ஆகாரத்துக்கு வந்தாங்க. 1000 பேர் உங்களை குழியில தூக்கி போடலாம், 1000 பேர் உங்களை நசுக்கணும்னு நினைக்கலாம், 1000 பேர் உங்களை அழிக்கணும்னு நினைக்கலாம், 1000 பேர் உங்களை நசுக்க நினைக்கலாம், 1000 பேர் உங்களை ஒண்ணுமில்லைன்னு சொல்லலாம், 1000 பேர் உங்க தரிசனங்களை உங்க சொப்பனங்களை என்ன பண்ணலாம், நிர்மூலமாக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் மேல பிரியமா இருந்தால் நிச்சயமா எத்தனாயிரம் பேர் தூக்கி போட்டாலும் அது நிறைவேறும், நிச்சயமா நிறைவேறும். என் வாழ்க்கை ஒருவேளை இன்னைக்கு சரியில்லாம இருக்கலாம், என் வாழ்க்கை ஒருவேளை இன்னைக்கு இருளை போல இருக்கலாம், என் வாழ்க்கை ஒருவேளை இன்னைக்கு குறைவா இருக்கலாம், என் வாழ்க்கை ஒருவேளை இன்னைக்கு பற்றாக்குறையில இருக்கலாம், என் வாழ்க்கை ஒருவேளை இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், வீடு இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நல்ல வேலை இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நல்ல வருமானங்கள் இல்லாமல் இருக்கலாம், எல்லாம் தடையா கூட தோன்றலாம் இன்றைக்கு. ஆனா அது அல்ல என் வாழ்க்கை, அது இருள் நிறைந்த வாழ்க்கை, அது அல்ல. எனக்கு ஒரு எதிர்காலத்தை, ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒரு வெளிச்சத்தை கர்த்தர், அதை நோக்கி நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பிரவேசிக்கிறேன், அதை நோக்கி நடந்துகிட்டு இருக்கிறேன் சொல்லி பாருங்க. உங்களுடைய எதிர்காலம் அழகா இருக்கும்.